அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து உலகையும் படைத்து பரிபாலித்து அதை சரிவர ஒழுங்குபடுத்தி அதை ஆளுகின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் அவருடைய தோழர்கள் மீதும் இன்னும் நம் மீதும் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, இது என்னுடைய 11வது இஸ்லாத்தை தழுவி 11வது வருஷம், 11வது வருஷத்துடைய ரமலான் இது. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இதுவும் 11வது நோன்பும் அல்லாஹ்வுடைய மாபெரும் இதோட வச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் நிறைய புதுவிதமான அனுபவங்கள், புதுவிதமான விஷயங்கள்லாம் நிறைய விஷயம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது, பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்படி இந்த வருஷத்தில் நான் பார்த்து ரொம்ப வியந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாத்துடைய வளர்ச்சி எப்படி இன்னைக்கு காலகட்டத்தில் இஸ்லாத்துடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு, நம்மளுடைய கற்பனையில கூட எட்ட முடியாத அளவுக்கு இஸ்லாத்துடைய வளர்ச்சி வளர்ந்துருக்கு. இஸ்லாத்துடைய வளர்ச்சி வளர்ந்துருக்கு. அதுக்கு அத்தாட்சியா எப்படி சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரமலான் மாதத்துல மெக்கால உம்ரா செய்யக்கூடிய எண்ணிக்கை கடந்த 10 ஆண்டுகளை விட இந்த தடவை 70% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 70% மெக்கால இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 6ஆம் தேதி மட்டும், 6ஆம் தேதியிலேருந்து இப்போ இன்னைக்கு இந்த கடைசி 10 எப்பவுமே அதிகமாக இருக்கும். 6ஆம் தேதி மட்டும் 5 லட்சம் பேர் தவா பண்ணியிருக்காங்க. ஒரு வக்துல 5 லட்சம் பேர் தவா பண்ணியிருக்காங்க. இதை வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டில் ஒரு ஆலயத்தில், ஒரு வழிபாடு தலத்தில் இந்த அளவுக்கு மக்கள் கூட்டின இடம் வந்து எந்த இடத்துலையும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஆஃப் ரெக்கார்டில் வந்து நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போது நான் என்னுடைய இதில் என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னால், இப்போ எந்த அளவுக்கு தீவிரமாக இஸ்லாத்தின் பால் மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பேசுனதுக்கு கூட வழிபாடாவே இஸ்லாம் இருக்கு எல்லா விஷயத்திலும். வெறும் ஒரு சாமி கிட்ட போய் நின்று கை கூப்பி நின்று எனக்கு இது வேணும், எனக்கு இது கிடைக்கணும், இதுன்ற இந்த வழிபாடு மட்டும் இஸ்லாம் சொல்லி தரல. இதுதான் வழிபாடுன்றதுதான் மற்ற எல்லாத்துலயுமே சொல்லி தராங்க. பட் ஆனால் இஸ்லாம் அதுக்கு மாறா அது மட்டும் வழிபாடு கிடையாது. என்னை வணங்குவது மட்டும் வழிபாடு கிடையாது. உன்னை நான் சக மனிதனாகவே படைச்சிருக்கேன், அந்த சக மனிதனுக்கு நீ எப்படி நடந்து கொள்ற அதுவுமே ஒரு வழிபாடு தான். இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா மனித ஜீவராசிகளும் ஒரே இனம்தான். நம்மளை பல கோத்திரங்களாகவும் பல நிறங்களாகவும் அமைச்சிருக்கிறது ஒருத்தர் ஒருத்தர் அடையாளம் காண்பதற்காக மட்டும்தான். இதுல உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அப்படின்ற பாகுபாடுலாம் நம்மளுக்கு எந்த இதுவும் நம்மளுக்கு வந்து இஸ்லாம் சொல்லித்தரல. நம்ம ஒருத்தர் ஒருத்தர் அடையாளம் தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் ஒரே மாதிரி அல்லாஹ் படைக்கப்பட்டிருந்தானா நம்ம யாருமே அடையாளமே தெரிஞ்சிருக்க முடியாது. ஸோ அந்த அளவிற்கு எல்லாத்துலயுமே வழிபாடா வச்சிருக்காங்க. என்னுடைய வழிபாடு இதுல எல்லாத்துலயுமே இருக்கணும். சொன்ன மாதிரி மனைவியோட இடத்துல, குழந்தைகளோட இடத்துல, உறவினர் இடத்துல, என் சகோதரனுக்கு நான் எந்த அளவுக்கு நான் சகோதரனுக்காக நான் வேண்டிக்கிறேனோ அதே தான் எனக்கும் நடக்கும்னு இஸ்லாம் சொல்லுது. என் சகோதரன் என்னதான் தப்பு செஞ்சிருந்தாலும் என்னதான் பண்ணியிருந்தாலும் நான் அவனுக்கு நல்ல விஷயம் சொல்லாம எனக்கு நல்ல விஷயம் நடக்காது. என் சகோதரன் தப்பான ஒரு வழிகேட்டுல இருக்கிறப்போ நான் மட்டும் எப்படி நல்ல வழிகேட்டுல இருப்பேன்? இதுதான் இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லுது. இத இன்னைக்கு இருக்கக்கூடிய மாற்று மத சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே உள்வாங்கியிருக்காங்க. எல்லாருமே உள்வாங்கி அதிகபட்ச விதமா சில விஷயங்கள் தான் உங்களை தடுக்குது. இல்லைன்னா இப்போ விட்டா கூட தெருவுக்கு தெருவுலயே ஒரு தெரு கூட இன்னைக்கு முஸ்லீம் தெருவா மாறிடும். நான் இருக்கக்கூடிய பகுதியில கூட அந்த அளவுக்கு வீரியமா இருக்கிறாங்க. கொஞ்சம் ஒரு ஒரு விஷயம் அந்த அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, அவங்களுடைய பிஸ்னஸ், இந்த மாதிரி விஷயங்கள் தான் தடுக்குதே தவிர மற்ற ஆனா எல்லாருமே இஸ்லாத்துக்கு மேல எந்த ஒரு வெறுப்பாகவோ இல்லை இஸ்லாத்துக்கு மேல எந்த ஒரு தப்பான கண்ணோட்டமாகவோ அல்லாஹ் இது வரைக்கும் ஆக்கி வைக்கலன்னு தான் எனக்கு தோணுது. அந்த அளவிற்கு எந்த அளவுக்கு சொன்னா இவனை அடுத்த இமேஜ் வைய டேய், அடுத்து அடுத்து இதோட என்னன்னு பாத்தீங்கன்னா ஹிஸ்டரிக்கல் ஆஃப் முஸ்லீம் பாப்புலேஷன் சொல்லிட்டு 1800ல இருந்து இப்ப கரண்ட் டேட் வரைக்கும் இஸ்லாத்துடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. 1800ல வெறும் 91 லட்சம் உலக அளவுல இருந்தது. வெறும் 91 லட்சம். 10 கோடி மக்கள் தொகையில வெறும் 91 லட்சம் தான் 1800 காலகட்டத்துல இருந்தாங்க. இன்னைக்கு 2050க்குள்ள எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு பாருங்க.
90 மில்லியன். இன்னைக்கு 2050க்குள்ள இருக்கக்கூடிய 100% இதுல ஒரு பங்கா முஸ்லீம் வளர்ந்துட்டாங்க. 3ல ஒரு பங்கா இன்னைக்கு கிட்டத்தட்ட 31% உலகளாவிய அளவுல 31% இன்னைக்கு இஸ்லாத்துடைய மக்களுடைய தொகை அதிகமாயிட்டே வருது. அதிகமாக சாரசாரியா சாரசாரியா அல்லாவுடைய எல்லா விஷயங்களும் கற்றுக்கிட்டு இது இப்போ நிறைய விஷயம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ கொடுக்கப்பட்ட காலம் இதெல்லாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தில் இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி நம்ம இன்னும் ப்ரீஃபாக பார்ப்போம். ஸோ இன்னைக்கு இந்த ரம்லான் மாதம் அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இஸ்லாத்துடைய வளர்ச்சி இந்த அளவுக்கு வளர்ந்துட்டு காரணம் அப்படி என்னன்னு சொன்னீங்கன்னா, நம்மளுடைய வழிபாடு தான், நம்மளுடைய கொள்கை தான், நம்மளுக்கு அருள்முறையாக அனுப்பப்பட்ட இந்த திருக்குரான் தான். அந்த திருக்குரானை தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்டிய நம்மளுடைய நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றை இன்னமும் இன்னைக்கு பார்த்து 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 இஸ்லாம் நம்ம சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு நம்ம சொல்ல கிட்டத்தட்ட ஒரு 100 வீடியோ எடுத்துட்டேன். மாற்று மத சகோதரர்கள் இஸ்லாத்தை பத்தி என்ன சொல்லுகிறாங்கன்னு 100 வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். நீ ஒன் டே ஃபுல்லா பார்த்தா மாற்று மத சகோதரர்கள் இஸ்லாத்தை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காங்கன்ற விஷயத்த 100 வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். ஆரம்பிச்சு ஒரு ஒரு பாடகரும் சரி, ஒரு ஒரு நடிகரும் சரி, ஒரு ஒரு அட்வொகேட்டும் சரி, ஒரு ஒரு டாக்டரும் சரி, ஒரு ஒரு இன்ஜினியர்ஸும் சரி, ஒரு ஒரு ஆராய்ச்சியாளரும் சரி, எல்லாருமே இஸ்லாத்தை பத்தி எப்படி சொல்லிருக்காங்க 100 வீடியோக்கு மேல இன்னமும் தேட தேட வந்துகிட்டே இருக்கும் பொழுது அவ்வளோ வீடியோ எடுத்து வச்சிருக்கு. அவ்வளோ மக்கள் இடத்துல இஸ்லாம் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இது அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. இன்னும் நம்மள பார்க்குறாங்க. நான் அதிகமாக தாவாவோட விஷயங்களை அதிகமாக யூஸ் பண்ணுற குர்ஆனுடைய வசனம், உங்களுடைய செயல்களில் எவர் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காகவே உன் வாழ்வையும் மரணத்தையும் நான் படைத்திருக்கிறேன். நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன். உங்களோட வாழ்வையும் மரணத்தை நான் வச்சிருக்கிறது உங்களுடைய அழகான செயல் தான். அழகான செயல்லாம் நல்லா நீட்டாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நல்லா கலர் கலராக தொப்பி போட்டுக்கிட்டு ஜுப்பா கரெக்டாக இந்த அழகான செயல் கிடையாது. யார் குரானின் பிரகாரமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்ட விஷயமும் இஸ்லாத்திற்கு கட்டுப்பட்டு யார் அழகான செயலை வாழ்ந்து காட்டுகிறார்களோ அந்த செயல்முறைத்தான் இன்னைக்கு இஸ்லாத்தை என்னை தழுவ வைத்து இன்னைக்கு இஸ்லாத்தை பற்றி மக்களிடத்தில் பிரசங்கம் பண்ற அளவிற்கு என்னை உருவாக்கி வச்சிருக்கு. ஸோ இந்த அளவிற்கு நம்மளுடைய செயல்களை நீ உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு உலகம் முழுவதும் ஒரு இஸ்லாமியன் ஏதாவது ஒரு சின்ன தவறு செய்வானான்ட்டு உலகம் முழுவதும் உற்று நோக்கிட்டு இருக்கு. ஆனால் அல்லாஹ் அவருடைய பார்வையிலிருந்து மறைச்சிக்கிட்டே இருக்கான். அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய வளர்ச்சி போயிட்டே இருக்கு. ஸோ இன்ஷால்லா அப்படிப்பட்ட இன்னைக்கு இந்த உலகமே முஸ்லீம் நம்மளுடைய சகோதரர்களாக மாறக்கூடிய ஒரு தருணத்தை அல்லாஹ் நம்மளுக்கு மாற்றி தரணும். அப்படியாப்பட்ட இதுவாக நம்மளுக்கு அல்லாஹ் அருளும் என்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறியவனாக வாக்குறுதாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.